நம்ம உறுப்பினர்களை விடவும் நாடகத்துல, டிவி நாடகத்துல குடும்ப உறுப்பினர் பத்தி கவலைப்படுறது ரொம்ப அதிகமா போச்சு. இங்க இழுத்து கிடக்குது ஆளு, அதை பத்தி கவலை இல்லை. அதுல இழுத்து கிடக்கிற ஆளு பொழைக்குதா இல்லையாங்கிறது தான். ஏன் சும்மா கடை கத்தாத, நாடகம் வசனம் புரியல சத்தம் போட்டு நாடகத்தை கேட்கிற அளவுக்கு ஒரு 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 சூழலை மாலை நேரத்து பெண்களை வந்து ஆக்கிரமிக்கிற ஒரு முறையா மாறிடுச்சு. அந்த சூழல்ல பெண்கள் நாடகம்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை. தலைவர் ambedkar பிறந்த நாளுக்காக நம்ம ஊர்ல வந்து நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னா அதுதான் எங்களுக்கு முக்கியம்னு வந்திருக்காங்க பாருங்க. அந்த தாய்மார்களுக்கு என்னோட மரியாதை கலந்த வணக்கத்தை மீண்டும் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப உற்சாகமா கேட்கறாங்க. அங்கிருந்து இங்க இருந்து நிறைய தாய்மார்கள் இருட்டெல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த மாதிரி பெண்கள் அவர்களாக வந்து தலைவர் ambedkar அரசியல் குறித்து பேசுறதை கேட்கறதுக்கு வந்திருக்கிறாங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இங்கு தலைமை தாங்கி இருக்கிற நமது டாக்டர் திருப்பதி அவர்கள் ரொம்ப சிறப்பா பல கருத்துக்களை சொன்னாரு. அவர் பேசின விஷயங்கள்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. அவர் வந்து இந்த கிராமத்திலிருந்து படிச்சு இன்னைக்கு வந்து எம்பிபிஎஸ் எம்எஸ் எம்எஸ்ங்கிறது வந்து பெரிய படிப்பு. அந்த எம்எஸ் படிக்கிறது, எம்எஸ்ங்கிறது சர்ஜன் தானே டாக்டர், அது சர்ஜன். எம்பிபிஎஸ் படிக்கிறதே பெரிய விஷயம். எம்டி அதுக்கு மேல சர்ஜன் ஆப்ரேஷன் பண்றதுக்கு படிச்சு இந்த ஊர்ல இருந்து படிச்சு இவ்வளவு பெரிய படிச்சதே பெரிய விஷயம். இன்னைக்கு திருவாரூர்ல போய் ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கிறாருங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். பலத்த கைத்தட்டல் கொடுக்க அவருக்கு. அதே போல அவங்க துணைவியார் இங்க வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா பார்வையாளர்ல இங்க நம்ம கிராமத்து பெண்கள் மத்தியில படிச்சவங்க, படிக்காதவங்க, வேலைக்கு போறவங்க, கூலி வேலைக்கு போறவங்க, சாதாரண விவசாய வேலைக்கு போறவங்க, அந்த பெண்களோடு பெண்களா உட்கார்ந்து அந்த அம்மாவும் ஒரு டாக்டர் இங்க உட்கார்ந்து பாக்குறாங்கல்ல, இதுதான் நம்ம சமூகம். இந்த அரசியல் உணர்வு, எளிய மக்களோடு சேர்ந்து வாழ்வது, வசதியானதுக்கு பிற்பாடு அவங்களை விட்டுட்டு வெளியே ஓடாம அவர்களோடு சேர்ந்து வாழணும், அவங்க வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு செயல்படணும்னு செயல்படுற டாக்டர் திருப்பதிக்கும் அவங்க துணைவியாருக்கு என்னோட சிறப்பு நன்றி. அதே போல் அருமை தம்பி ஜெயக்குமார் அவர்கள் ஒரு அதிகாரியாக எம்இ படிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பொறுத்த நம்ம டாக்டரா மட்டும் ஆக மாட்டோம், இன்ஜினியரா ஆகும்னு சொல்லி இதே ஊர்ல இருந்து படித்து இன்னைக்கு ஜெயக்குமார் அவர்கள் ஊத்தாங்கரையில பெரிய அதிகாரியா இருக்கிறாரு. அவருக்கும் ஒரு சிறப்பு நன்றியும் கைத்தட்டி கொடுங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து அழகா தொகுத்து வழங்கி பேசிக்கிட்டு இருக்கிற என் அருமை தம்பி விவேகானந்தன், அவரும் வந்து எம்பிஏ படிச்சு பிஎல் படிச்சிருக்கிறாரு. பிஎல் படிக்கிறதே பெரிய விஷயம். பிசினஸ் எம்பிஏ படிப்பு படிச்சிருக்கிறாரு. அவரு ஒரு சிறப்பான கல்வியாளர். அப்புறம் சம்பத் அவர்கள், அண்ணன் சம்பத் ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், அவர் இருக்கிற அவர் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து எம்ஏ பிஎட் படிச்சிருக்கிறாங்க சக்திவேல் அவர்கள் இருக்கிறாங்க. இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. நான் இங்க வந்து பேசுவதற்கு இங்க வரவேற்புரையாற்றிய நம்ம திராவிடர் கழகத்தோட காந்திபுரம் திராவிட சக்தி அவர்கள் ஒரு பலத்தை கைத்தட்டல் கொடுங்க. அசோக் குமார் அவர்கள், அப்புறம் ஒருங்கிணைப்பு செய்த மணி அவர்கள், நன்றியுரை சொல்ல போகிற கலைமணி அவர்கள், ஊர் பொதுமக்கள் எல்லோருக்கும் என்னோட நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு ஒரு அரிசியின் மீதும் அவர்கள் பெயர் எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றோம்ல, அது மாதிரி நான் இங்க டாக்டர் திருப்பதி சொன்ன, ஜெயக்குமார் சொன்ன, இங்க இருக்கிறவங்க சொன்ன, நான் உட்பட அந்த மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் இங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு படித்து இந்த அளவுக்கு மேல போயிருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு அரிசியின் மீதும் டாக்டர் ambedkarஇன் பெயர் எழுதப்பட்டிருக்கிறதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் அரசியல் சட்டத்தில் மட்டுமல்ல, அரசியல் சட்டத்துக்கு வெளியவும் இந்த சமூகத்துக்காக என்ன செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு இன்னைக்கு இந்த மாசம் வந்து நமக்கு வந்து மே மாதம் வந்துருச்சு. ஆனா தலைவர் ambedkar பிறந்தது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பிறந்தாரு. நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம். ஆனா எல்லாரும் என்ன கொண்டாடுறாங்க? மே மாதம், ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி நம்ம கொண்டாடுறோம். ஏப்ரல் பதினாலுல தமிழ் புத்தாண்டு வடிவமா சொன்னீங்கன்னா சித்திரை ஒண்ணு அது வருது. அது தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றாங்க. தமிழ் புத்தாண்டுக்கும் அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. பேர் தான் தமிழ் புத்தாண்டை தவிர அதுல ஒரு மாசம் கூட தமிழ் கிடையாது. தமிழ் விரோத புத்தாண்டு. அதை எல்லோரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது சித்திரை ஒண்ணு, சித்ரா பௌர்ணமி, இது போன்ற இந்து பின்புலம் கொண்ட பண்டிகைகளை பல பேர் கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது நாம் அரசியல் சார்ந்து சித்திரை ஒன்னை ஆங்கில மாதமா கன்வெர்ட் பண்ணா அது ஏப்ரல் பதினாலாக வருகிறது. ஏப்ரல் பதினாலு என்பது உலக பேரறிஞர் தலைவர் ambedkarஇன் பிறந்த நாளை நம்ம கொண்டாடுறோம். பாத்தீங்கன்னா இதுதான் அரசியல் எழுச்சி. டாக்டர் திருப்பதி அவர்கள் பேசும்போது கூட நான் படிக்கிற காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு அவமானங்களை சந்திச்சேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த அவமானங்கள் ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து, பட்டியலின சமுதாயத்திலிருந்து போறவர் தன் வாழ்நாள் முழுக்க எவ்வளவு பெரிய பதவிக்கு போனாலும் வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து அவர் சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா சாதி அமைப்பு முறைங்கிறது நல்லா தெரிஞ்சுங்க. சாதி அமைப்பு முறைங்கிறது படித்தவர்கள், படிக்காதவர்கள், வறுமையில் உள்ளவர்கள், வசதியானவங்க எல்லாக்கிட்டையும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ ஒரு ஒரு ரூபா சம்பாதிக்கிறார், ஒரு பத்து ரூபா ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னா பத்து ரூபா சம்பாதிக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. பத்து ரூபா சம்பாதிக்கிறவர்ல இருந்து எல்லா சாதிக்காரரும் பத்து ரூபா ஒரு வேலையில ஒரு தொழிலாளியை வேலை பார்க்குறாங்க. தொழிலாளியார் கம்பெனில வேலை பார்க்குறாங்கன்னா அந்த சமூகம், இந்த சமூகம், தலித் சமூகம் எல்லாம் இருக்கிறாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சம்பளம், ஒரே மாதிரி நடத்துறாங்க. ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி அங்க ஃபீல் பண்றது கிடையாது. ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறவர் எல்லாருக்குள்ளாரையும் நீங்க ஒண்ணும் அவ்வளவு தேவையில்லை. செங்கல் சூளையில வேலை பார்க்குறாங்க. செங்கல் சூளையில ஒரு அடிமை போல் வேலை பார்க்கறவங்களா இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா கூட சம்பளம் இருக்காது, சோறு மட்டும் போடுவாங்க. அந்த ஐம்பது ரூபா சம்பளம் வாங்குறவங்க கிட்ட பாத்தீங்கன்னா அதுல எல்லாருமே கொத்தடிமையா கடுமையான வேலை பார்க்குறாங்க. ஆனா அதற்குள் உயர்வு தாழ்வு இருக்கு. சம்பளம் கொடுக்கிறவர் உயர்வா இருக்கிறாரு, சம்பளம் வாங்குறவர் கீழே இருக்கிறாங்க. மத்தியம் இல்ல. ஐம்பது ரூபா சம்பளம் வாங்குறவருக்குள்ளார ஒரு ஐம்பது ரூபா சம்பளம் வாங்குறதுக்குள்ளார ஒருவர் தலித்தா இருக்கிறார், ஒருவர் தலித் அல்லாதவரா இருக்கிறாருன்னா ஐம்பது ரூபா சம்பளம் வாங்குறதுல தலித்தை தலித் அல்லாதவர் அவர் எவ்வளவு உயர்வா கருதுவார்.
இது எப்படி ஒரே சம்பளம் மட்டும் இல்ல, அதை விட இன்னொன்னு சொல்றேன். அதை விட இன்னொன்னு சொல்லணும்னா, ஒருவர் முதலாளியாவே இருப்பார், ஒரு தலித்து ஒரு முதலாளியாவே இருப்பாரு, நான் பத்து இருபது பேருக்கு வேலை கொடுப்பாரு. அவர்கிட்ட வேலை பார்க்கறவங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து தலித் அல்லாதவர்களாக வேற ஆதிக்க ஜாதி சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இவர் தான் முதலாளி, கம்பெனி வச்சிருப்பாரு, இவர் அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாரு. சம்பளம் கொடுக்கிற முதலாளியை விடவும் சம்பளம் வாங்குறாருல ஒரு தொழிலாளி பிறப்புலேயே நான் அவரை விட உயர்வானவர்னு கருதுகிற சிஸ்டம் சமூகத்தில் இருக்கிறது. எதையும் ஒடுக்கினாலும் அதற்குள் ஜாதி அமைப்பு முறை இங்க எப்படி இருக்குன்னா, மற்றதெல்லாம் தொழில் சார்ந்தது, அதெல்லாம் சார்ந்ததுன்னா வெளியில சமூக அந்தஸ்து, பொருளாதார அந்தஸ்து, அதிகார அந்தஸ்துங்கிறது வருது. ஆனா ஜாதியின் உயர்வு தாழ்வு எதை வச்சு வருதுன்னா பிறக்கும் போதே வருது, அதை மாற்ற முடியாதுன்னு இருக்குது. அதுதான் இந்த நாட்டின் சாபக்கேடு. இது நம்ம டாக்டர் திருப்பதி மட்டும் துரத்தல, நல்லா தெரிஞ்சுங்க குழந்தைகளே, dr ambedkar வரலாறை நீங்கள் ஒவ்வொரு கிறிஸ்துவரும் எப்படி பைபிளை தொடர்ந்து படிக்கிறாங்க, ஒவ்வொரு முஸ்லீமும் எப்படி வந்து குரானை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறார்களோ, அது போல் என் அருமை குழந்தைகளே, தலைவர் ambedkar வாழ்க்கை வரலாறை நீங்கள் தினந்தோறும் படிக்கணும். படிச்சீங்கன்னா உங்களுக்கு சோர்வே வராது, மன சோர்வே வராது. அதை தான் கூட சொல்ல வந்திருக்கிறேன். ஆறு வயதில் பள்ளிக்கூடத்துக்கு போறார். இந்த மாதிரி ஆறு வயசு ஐந்து வயதுல போவாங்க எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு. தலைவர் ambedkar ஆறு வயது கொண்டு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறாங்க. அவங்க ஒன்றும் வறுமையான குடும்பம் கிடையாது. ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் மராட்டிய மாநிலத்தில் மகர் சமூகத்தில் பிறந்தவர். அவங்க அப்பா வந்து சுபேதார், வெள்ளக்காரன் மிலிட்டரியில வேலை பார்க்கிறாரு. நூறு வருஷத்துக்கு முன்னால அப்பவே வந்து நடுத்தர வர்க்கத்தோட கொஞ்சம் உயர்ந்த சமூகம் தான் அவங்க ஊர்லயே. அப்ப ஆறு வயசுல அப்பா வந்து வெளியூர்ல இருக்கிறாரு, இவர் இங்க ஊர்ல வந்து படிக்கிறாரு. படிக்கிறதுக்கு ஆறு வயது ஆகுது. அப்ப ஆறு வயது ஆகும்போது அவங்க கூட பிறந்த அக்கா எல்லாம் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் தம்பியை சேர்க்கணும், தலைவர் ambedkar கொண்டு போய் சேர்க்கணும்னு குழந்தையை கூட்டு போகும்போது நல்ல ட்ரெஸ் எல்லாம் போடுறாங்க. நல்ல ட்ரெஸ் கொடுத்ததுக்கு பிற்பாடு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது முடியெல்லாம் வெட்டி கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி குழந்தைக்கு ambedkar ஆறு வயசாகுது, முடி வெட்டணும்னு சொல்லி ஊர்ல முடி வெட்டுறவர் கூப்பிட போறாங்க. ஊர்ல இருந்தா முடி வெட்டுறவர் இருக்கிறாரு, இங்க இல்ல. முடி வெட்டவரை கூப்பிட போனா அவர் என்ன சொல்றாரு, வர முடியாதுங்கிறார். ஒரு முடி வெட்டுகிறவர் அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா தலித் அல்லாத சமூகத்துக்கு முன்னால ஒடுக்குமுறை சம்பாதிக்கிறார் அவர். அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் முடி வெட்டுவாரு, அவர் வந்து ஒரே குடும்பம் தான் இருக்கு, அங்க ஒடுக்குமுறை இருக்கிறாரு. அந்த சமூகத்திலிருந்து ஒருத்தர் கொண்டு வந்து குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போது நீங்க முடி வெட்ட வாங்கன்னா நான் முடி வெட்ட விட மாட்டேன், நீங்க தலித் குழந்தைங்க நான் வெட்ட மாட்டேங்கிறார். வெட்ட மாட்டேன்னு சொன்ன உடனே இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க எவ்வளவு பணம் வேணுமாலும் கொடுக்குறோம், தயவு செய்து வாங்க குழந்தைக்கு முடி வெட்டணும்னு சொன்னா நீ எத்தனாயிரம் கொடுத்தாலும் நான் வந்து முடி வெட்ட முடியாதுன்னு சொல்லுகிறவர் பணக்காரர் அல்ல, வறுமையில் அடுத்த வேலை சோத்துக்கு கஷ்டப்படுறவர். எனக்கு பணத்தை விடவும் இந்த ஜாதி சிஸ்டம் தான் முக்கியம் நினைக்கிற நினைப்பு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அவர் பெரிய, அவர் மேல குற்றம் இல்ல, ஜாதி சிஸ்டம் அப்படி இயங்குது. அவர் என்ன பண்றாங்க, வேற வழி இல்லாமல் தலைவர் ambedkar பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அவங்க அக்காவே அவருக்கு முடி வெட்டுறாங்க. தெரிஞ்சு வச்சுங்க, டாக்டர் வந்து நீங்க வருத்தப்படக்கூடாது. dr ambedkar ஆறாம் வகுப்பு போகும்போது அங்க அக்காவே முடி வெட்டி நீட்டா புது ட்ரெஸ் புது பைய சிலேட்டோட போறாரு. நல்லா தெரிஞ்சு வச்சீங்க, நான் சொல்வது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சம்பவம் நடக்குது. நூறு நூறு நூத்தி ஐம்பது நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நடக்குது. அப்பா பள்ளிக்கூடத்துக்கு போறாரு. அன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் அரிதான இருக்குது, போறாரு. அப்ப படிக்கிறதுல பெரிய பணக்காரரா இருந்தா ஆதிக்க ஜாதியா இருந்தா கூட படிச்சிட முடியாது. அவங்களுக்கு பள்ளிக்கூடம் தடை செய்யப்பட்டது. ரொம்ப அரிதா வராங்க. பெரிய ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் வச்சு பள்ளிக்கூடத்துக்கு ஒருத்தர் வருவாரு, இன்னொரு பணக்கார வீட்டு புள்ள வருது, எல்லாம் வராங்க, இவரும் போறாங்க. வறுமையில் இருக்கிற குழந்தைகளும் வருது. நல்லா தெரிஞ்சுங்க, அந்த பள்ளிக்கூடத்தில் மற்ற சமூகத்தை சேர்ந்த குழந்தைகளும் படிக்கிறாங்க. தலைவர் அம்பேத்கரும் போறாரு, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து இந்த குழந்தை போறாரு. அந்த பள்ளிக்கூடத்தில் மற்ற குழந்தைகளோட உடை அழுக்கடைந்திருக்கிறது, கிழிந்த உடையோடு இருக்கிறார்கள். அந்த பள்ளிக்கூடத்தில் புதிய உடையும் கிராப் வெட்டி புது பையோடு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போன ஒரே சிறுவன் தலைவர் அம்பேத்கர் தான் போறார் பள்ளிக்கூடத்துக்கு. இது மிகைப்படுத்தி சொல்ல, அவர் வரலாற்றுல இருக்குது. போறாரு பள்ளிக்கூடம் போயாச்சா? பள்ளிக்கூடத்துல போனப்ப நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது என்ன ஆகும், தரையில தான் உட்காரணும். அவர் காலத்துல எப்படி அப்படிதான் இருந்திருக்கும். இந்த பக்கம் ஆம்பளை பசங்க, இந்த பக்கம் பொம்பளை பசங்க, அப்படிதானே உட்காரணும். பள்ளிக்கூடத்துக்கு போது ஆறு வயசு குழந்தை போது பள்ளிக்கூடத்துக்கு. பள்ளிக்கூடத்துக்கு போனா எப்படி இருக்கும் பார்த்துங்க, நல்லா தெரிஞ்சுங்க. பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே அந்த ஆறு வயது குழந்தை மகிழ்ச்சியா போகுது பள்ளிக்கூடத்துக்கு போகுது. ஆஹா படிக்க போறோம், ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு புது ட்ரெஸ். அந்த இடத்துல பார்த்தா அவர் தான் வந்து பார்க்க அவ்வளவு சிறப்பா இருக்கு. புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு புது பை சிலேட்டு பையெல்லாம் எடுத்துட்டு போறாரு. பள்ளிக்கூடத்துல போன உடனே ஆண் பெண் பிரிக்கல பள்ளிக்கூட வாத்தியார் என்ன தெரியுமா பண்ணாரு, இந்த பக்கத்துல பூரா தலித் அல்லாத குழந்தைகளை ஒரு பக்கம் உட்கார வச்சுட்டு, இந்த பக்கத்தில் தலித்தாக போன ஒரே குழந்தை நம்ம குழந்தை மட்டும் தான் போயிருக்குது, அம்பேத்கர் மட்டும் தான் படிக்கிறாரு, அவர் ஒரு பக்கம் உட்கார வச்சுட்டார். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. அந்த பக்கத்துல தலித் அல்லாதவர்கள், அருமையா சொல், தலித் அல்லாத குழந்தைகள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த பக்கத்துல தலித் குழந்தையாக அம்பேத்கர் மட்டும் உட்கார்ந்து இருக்கிறார். நினைச்சு பாருங்க, ஆரம்பம் எங்க முடிவெட்ட முடியாதுன்னு சொல்லும் பொழுதே அந்த குழந்தைகளுக்கு காயம் ஏற்படுது, பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடத்துக்கு எல்லா குழந்தையும் அழுக்கு ட்ரெஸ் போட்டிருக்கு, கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருக்கு, அதெல்லாம் கும்பலா பெஞ்சில் உட்கார்ந்துருக்கு. இந்த பக்கத்துல புது ட்ரெஸ் போட்டு பை வச்சிருக்கிறார் இந்த பையன் தரையில உட்கார வச்சு தனியா உட்கார வச்சிருக்காங்கன்னா, முதல் நாளில் அந்த முதல் வகுப்புக்கு போகும்போது டாக்டர் அம்பேத்கரின் மனநிலை அந்த குழந்தைக்கு என்னவாக இருக்கும் நினைச்சு பாருங்க அன்பு குழந்தைகளே. ஆனால் என்ன பண்ணாரு, அவரோட பிடிவாதம் போர்க்குணம் என்பது அவருக்கு பிறப்பிலே வந்தது. தனியா உட்கார்ந்தாரு, உட்கார்ந்தார் உட்கார்ந்தார் அந்த இடத்துல உட்கார்ந்து என்ன பண்ணாரு, உட்கார்ந்தார். ஆச்சா நினைச்சு பாருங்க, ஆறு வயது குழந்தை. நம்மளாம் இன்னைக்கெல்லாம் வந்து நம்ம எவ்வளவு மாற்றம் அடைஞ்சிருக்கிறோம். அம்பேத்கருக்கு பின் அம்பேத்கருக்கு முன் அப்படின்னு வாழ்க்கை பிரிச்ச முடியும் நம்ம வாழ்க்கைய. அம்பேத்கருக்கு முன் அம்பேத்கர் வாழ்க்கை இப்படி இருக்குது, அம்பேத்கர் அப்புறம் நமது வாழ்க்கை இப்படி கிடையாதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். உட்கார்ந்தாச்சா அடுத்த சீன் ஆரம்பிக்குது. உட்கார்ந்துருக்கு அந்த குழந்தை மட்டும் தனியா உட்கார்ந்துருக்கு, மத்தவங்க விளையாடுறது யாரும் கிட்ட பேச மாட்டாங்க. அடுத்தது என்ன தெரியுமா, சாப்பாடு. சாப்பாடு கொண்டாந்துருக்காரு. சாப்பாடு கொண்டு வந்து ஆசிரியர் என்ன சொல்றாரு, இந்த சாப்பாடை கொண்டு போய் அந்த போர்டு இருக்குல்ல அது பக்கத்துல தனியா கொண்டு போய் வை, மத்தியானம் சாப்பிட்றதுன்னு சொல்றாரு. குழந்தை கொண்டு போய் என்ன பண்ணுது, அந்த சாப்பாடை கொண்டு போய் அந்த போர்டு கிட்ட வச்ச உடனே அந்த போர்டுக்கு பின்னால சரசர சரசரன்னு சவுண்டு கேட்குது. என்ன சவுண்டுன்னா, அந்த பக்கத்துல இன்னொரு வகுப்பு நடக்குது இல்ல, அந்த குழந்தைக்கு சாப்பாடு வச்சிருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கெல்லாம் நம்ம குழந்தை போய் வச்சு சாப்பாடு வச்சா தீட்டாயிடும், தான் சாப்பாடு தூக்கிட்டு தர தரன்னு எடுத்துட்டு அந்த பக்கம் போறாங்க. அடுத்து இந்த உணவில் எப்படி இருக்கும் அந்த குழந்தைக்கு?
ஆயிடுச்சா? உட்காந்தாச்சு. பாடம் நடக்குது, தண்ணி தாகம் எடுக்குது. பள்ளிக்கூடத்துல ஒரே ஒரு டேப் திறந்து விட்டு என்ன பண்ணணும், அது குடிக்கணும். அது இப்போ எல்லாரும் டம்ளர்ல பிடிச்சி பிடிச்சி குடிக்கிறாங்க. இவருக்கு தண்ணி தாகம் எடுக்கும் போது இவர் ஒருத்தர் தாங்க, எல்லாரும் ஜாதி இந்த குழந்தைகளா இருக்கிறாங்க. எல்லா குழந்தையும் டம்ளர்ல பிடிச்சி பிடிச்சி தண்ணி குடிக்குது. இவர் போறாரு, போனா அந்த அங்க வாட்ச்மேன் என்ன பண்றான், குடிக்க கூடாதுங்க. அப்ப என்ன பண்றது, அங்க இருக்கிற டேப்பை அந்த வாட்ச்மேன் திறந்து விட்டு கீழே குனிஞ்சு இவர் குடிக்கணும் அப்படிங்கிறது கட்டாயப்படுத்தப்படுது. ஆறு குழந்தைக்கு எல்லா குழந்தையும் டம்ளர்ல தண்ணி குடிக்குது. நம்ம குழந்தை என்ன பண்ணுது, கீழே குனிஞ்சு குடிக்கணும், வாட்ச்மேன் திருப்பி விடணும். அந்த வாட்ச்மேன் இருந்தாதான் இவர் தண்ணி குடிக்க முடியும். அவன் எங்கேயாவது சுத்த போயிட்டான்னு வச்சுங்க, அந்த தண்ணியும் கிடைக்காது. இவர் தாகத்தோட நின்றுட்டே இருக்கணும். அந்த வாட்ச்மேன் எப்ப வரானோ அவன் வந்து தள்ளி திறந்து விட்ட உடனே இவர் கீழே அப்படியே குனிஞ்சு தண்ணியை குடிக்கணுங்கிறது சூழல். தாகத்துக்காக நின்றுகிட்டே இருக்கிறாரு. வாட்ச்மேனை காணோம். எல்லா பசங்களும் டம்ளர்ல தண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டு போகுது. நம்மால் மட்டும் அப்படியே நின்றுகிட்டு இருக்கிறார். நம்ம குழந்தை மட்டும் அப்படியே நிக்குது தண்ணிக்கு. அதுக்கப்புறம் வரான் அந்த வாட்ச்மேன் வந்து திறந்து விட்ட உடனே அப்படியே கீழே இறங்கி தண்ணியை குடிச்சு அப்படி குடிக்கிறாரு. அப்படியே குடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. குடிச்சுக்கிட்டே இருக்க சினிமா மாதிரி நான் சொல்றேன். இப்ப ஆறு வயதில் dr ambedkar ஒரு சிறுவனாக அந்த தண்ணி அப்படியே குடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு மேல ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஒரு இருபது வருஷம் கழிச்சு சினிமா மாதிரி டிசால்வ் பண்ணா மும்பையில இருக்கிற பொருளாதார கல்லூரியில கோட் சூட் போட்ட ஒரு பேராசிரியரா நிக்கிறாரு. இப்ப கை தட்டாதீங்க, இது அதை விட சீன். இதுக்கு நடுவுல என்ன நடந்தது தெரியுமா? போய் லண்டன்ல படிச்சாரு, அமெரிக்கால படிச்சுட்டு எல்லாம் படிச்சுட்டு இவரை விட படித்ததுக்கு ஆள் இல்லைங்கிற அளவுக்கு என்ன பண்றாரு, வராரு. வந்து மும்பையில் இருக்கிற மிகப்பெரிய கல்லூரியில் பேராசிரியர் எக்கனாமிக் ப்ரொஃபஸரா ஜாயின் பண்ணிட்டாரு. ஜாயின் பண்ணிட்டார்ல, அவர் கோட் ஷூட் போட்டு நிக்கிறாரு. ஆனா தெரிஞ்சுங்க, டாக்டர் சொன்னார்ல காட்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுங்க. நிக்கிறாரு. வந்த உடனே அவர் கல்லூரியில் பேராசிரியரா இருக்கிறாரு, அவர் பாடம் எடுக்கிறாருன்னா அவர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதுனால அவர் வகுப்புக்கு எவனும் வரல. இது நடந்தது அவர் வாழ்க்கையில. அவர் வகுப்புக்கு யாரும் வரல, வகுப்பு காலியா இருக்குது. ஆனா ஓயல தலைவன் ஆறு வயசுல பார்த்தவர்ல, நல்லா தெரிஞ்சுங்க, ஆறு வயசில் தண்ணி பிடிச்சார்ல, அப்படியே டிசால்வ் பண்ணி இப்போ இந்த சைடன் ஹோம் கல்லூரியில, மும்பை கல்லூரியில நிக்கிறார், பேராசிரியர் நிக்கிறார்ல. அந்த ஆறு வயசு தண்ணி எப்படி குடிச்சு குடிச்சாரோ அங்க அப்படியே சரி இங்க மாறுது. எங்க மாறுது? கல்லூரியில் மாறுது. மாறவே இல்லை. இங்க என்ன தெரியுமா இருக்குது? அந்த கல்லூரியில் எல்லா பேராசிரியருக்கும் ஸ்டாஃப் ரூம்ல ஒரு பானை, அம்பேத்கருக்கு மட்டும் தனிப்பானை. இதெல்லாம் இருக்கு ஆதாரமா, எதையும் மிகைப்படுத்தி சொல்லல. அந்த கிராமத்தில் ஜாதி உணர்வு கொண்ட எழுத படிக்க தெரியாத அறிவற்ற அந்த சமூகத்தை சேர்ந்த கிராமத்து மக்கள் பண்ணா பாருங்க, அது கூட குற்றம் இல்லை, அவனுக்கு தெரியல. அப்படிதான் தலைமுறை தலைமுறையா வந்திருக்கான். அப்பம் பண்ணா, பாட்டம் பண்ணா, மூணை பண்ணா, எல்லாம் பண்ணா, நானும் பண்றேன் அப்படின்னு அவன் பண்ணான். அவனுக்கு கல்வி அறிவு இல்லை, சமூக அறிவு இல்லை, அதனால படிக்காதவன் அவன் ஜாதி வெறியோட இருக்கான், ஜாதி உணர்வோட இருக்கிறான், அவன் மாறல. இதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் மும்பை கல்லூரியில் மாணவர்கள் அல்ல, தெரிஞ்சு வச்சீங்க, மும்பை கல்லூரியில் படித்த பேராசிரியர்கள் பண்றான். என்ன பண்றான்? அவர்களுக்கெல்லாம் ஒரு பானை, தலைவர் அம்பேத்கருக்கு தனி பானை. அப்படியே தொடர்ந்து அவமானப்படுத்துறாங்க. யாரு? நல்லா தெரிஞ்சுங்க. இதுக்கு நடுவுல கட் பண்ணி இப்ப என்ன பண்ண, ஆறு வயதுல டிசால்வ் பண்ணி அவரோட கல்லூரி பேராசிரியர் நடுவுல வந்ததுல அப்படியே கட் பண்ணி திருப்பி பிளாஷ்பேக்க என்ன பண்ற, உங்களை லண்டன் கூட்டு போறேன். இப்ப லண்டன்ல அவர் படிக்கிறாரு, ப்ரொஃபசர் அவர் வந்து சும்மா கொடுத்துருவாங்க வேலை காலேஜ்ல. லண்டன்ல படிக்கிறாரு. லண்டன்ல படிக்கும் போது என்ன தெரியுமா, ஸ்காலர்ஷிப்ல போய் படிக்கிறாரு. தெரிஞ்சுங்க, ஸ்காலர்ஷிப்ல படிக்கிறாரு. அவர் கொடுக்குற ஸ்காலர்ஷிப் ரொம்ப குறைவானது. மூணு வேளைக்கு ஒரு வேளை தான் சோறு சாப்பிடுவாரு. என்ன பண்ணுவார் தெரியுங்களா, மீதி இதை புத்தகம் வாங்குவார், நிறைய புத்தகங்கள் வாங்குவாரு. அது தெரிஞ்சுங்க, எப்ப பாரு நூலகத்துல உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்பார். என்ன வயது தெரியுங்களா, ஒரு இளமை தாண்டவம் ஆடுகிற வயது. இப்பெல்லாம் நமக்கெல்லாம் இந்த ஊர்ல இருக்கிறோம், இந்த இங்க இருக்கிறோம், தர்மபுரிக்கு போறோம், போச்சம்பள்ளிக்கு போறோம், கிருஷ்ணகிரிக்கு போறோம், புதுசா இவன் படம் வந்துருச்சு, அவன் படம், அஜித் படம் வந்துருச்சு, விஜய் படம் வந்துருச்சுன்னா இருக்கிற காசெல்லாம் கொண்டு போய் விட்டுட்டு ஓன்னு கட்டுறோம், நம்ம ஜாலியா பொழுதுபோக்குன்னு நினைக்கிறோம்ல. லண்டன்ல இருக்காரு அவரு. தர்மபுரியே நமக்கு கொண்டாட்டமா இருக்குது. லண்டன் உலகத்தின் பொழுதுபோக்கின் சிறப்பான ஒரு இடம் லண்டன். அவ்வளவு என்ஜாய் பண்றாங்க எல்லாரும். கூட படிக்கிற வெள்ளக்கார பசங்க, கருப்பு பசங்க, அந்த பசங்க எல்லாம் தன் வாலிப குறும்புக தவிர லண்டன்ல கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, தன் வயதை மீறி எல்லா புல்லடக்கம் பண்ணி காசை மிச்சப்படுத்தி மூணு வேளை சாப்பாட்டை ஒரு வேளை சாப்பாட்டா சாப்பிட்டு தன் இளமைக்குரிய எந்த குறும்புகளும் இல்லாமல் நூலகத்துல படிப்பது படிப்பது படிப்பதுன்னு படிக்கிறாரு. அதை விட சிறப்பு, படித்துக்கிட்டு இருக்கும் போதே ஒரு பொருளாதார ஆய்வு பண்ணி என்ன பண்றாருன்னா, ரூபாயின் மதிப்புன்னு ஒரு பொருளாதார கட்டுரைய சர்வதேச அளவில் ஒரு பத்திரிகையில ஆங்கில கட்டுரை எழுதிடுறாரு. அது பிரசுரமாயிடும். பிரசுரமானம்னா என்ன ஆகுதுன்னா, அது நம்ம ஊருக்காரங்களுக்கு தெரியல. அதே லண்டன் கல்லூரியில் படித்திருக்கிற கல்லூரியில் இருக்கிற பேராசிரியர்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த பேராசிரியர்லாம் படிக்கிறாங்க. யார் இந்த பி ஆர் ambedkar ஒருத்தர் எழுதியிருக்கிறாருன்னு பார்த்தா, யார் இந்த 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 கட்டுரை எழுதுன ஆய்வாளர் யார், எந்த நாட்டுக்காரர், இவ்வளவு துறைமை எழுதிருக்கிறாருன்னு பார்த்து விசாரிச்சு பார்த்தா அவர் காலேஜில் படிக்கிற பையன். அந்த லண்டன்ல இருக்கிற வெள்ளைக்காரன் நம்ம ஊருக்கார மாதிரி ஜாதி உணர்வு கிடையாது. அவன் என்ன பண்ணிட்டான், அடடே பி ஆர் ambedkar நீ இவ்வளவு பெரிய மேதையான்னு அவ்வளவு சிறப்பா கொண்டாடுறான். நல்லா தெரிஞ்சீங்க, பி ஆர் ambedkar doctor ஒரு மாணவராக அங்க படிக்கிறார். கல்லூரியில போகும்போது ப்ரொஃபசர் எதிர்க்க வருவார்ல, ப்ரொஃபசர் வந்தாருன்னா என்ன பண்ணார், புக்கு பிரட்டிக்கு போவாரு. வரவங்க வணக்கம் வணக்கம் பார்க்க, அவர் திரும்பி நிமிந்து கூட பார்க்க மாட்டார்ல, வணக்கம்ட்டு போவாங்க ப்ரொஃபசர் தானே காலேஜ்ல. ஆனா காட்சி வேறு. பி ஆர் ambedkar எப்பவும் புத்தகம் படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் காலேஜ் கிளாஸுக்கு போறதுக்கு புக்கை பிரட்டிக்கிட்டே போனாருன்னா ஏத்தா போல வணக்கம் சொல்றது யார் தெரியுமா, வெள்ளக்கார professor B R Ambedkar good morning அப்படின்பா. உலக புகழ் பெற்றார் தெரிஞ்சு வச்சுங்க. குட் மார்னிங் சொன்னா கவனிக்காம கவனிக்காம போ படிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவ்வளவு பெரிய ப்ரொஃபசர். எப்படி வெள்ளக்கார பேராசிரியரும் வெள்ளக்கார பிரின்சிபாலும் நம்ம கல்லூரியில் படிக்கிற பி ஆர் ambedkar ஒரு மா மேதை, அவன் பொருளாதார கட்டுரை எழுதியிருக்கான், இது மாதிரி மாமேதை நம்ம பள்ளிக்கூடத்துல நம்ம காலேஜில் படிச்சது இல்லைன்னு வெள்ளக்கார ப்ரொஃபசர் மாணவனுக்கு எழுதி சொல்லி வணக்கம் அடிக்கிறான். ஆனா அங்க படிச்சு முடிச்சுட்டு மும்பைக்கு வந்தாரு. மும்பையில வந்து இறங்குற உடனே தன் சொந்த ஊரில், தன் தாய் மண்ணில், தன்னோட மும்பை கல்லூரியில் இருக்கிற ஒரு பேராசிரியர்கள் இவருக்கு தனி பானை வைக்கிறான்னா நினைச்சு பாருங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரீம் அவர் மனநிலை எப்படி இருக்கும். வெள்ளக்காரன் கட்டி ஆள்றான் இந்தியக்காரன் பூரா எல்லா பயிலையும். யாரு அவருக்கு சல்யூட் அடிச்சாலும் வெள்ளக்காரன்.
லண்டன்ல. அந்த வெள்ளக்காரன் இந்த கல்லூரிக்கு, மும்பை கல்லூரிக்கு வந்தா இவருக்கு தனிப்பானை வச்சான். இந்த ஊர்ல இருக்கிறேன் அவன்லாம் எழுந்து நின்று சாமின்னு நிப்பான். ஆனா சாமின்னு நிக்கிற இவர்கள் வெள்ளக்காரனை பார்த்தா சாமி நிக்கிறான்ல, அந்த வெள்ளக்காரனே சாமின்னு ambedkar பார்த்து சல்யூட் அடிச்சான். அவர் இங்க வராரு. அவர் வந்தா இந்த கல்லூரியில் தனிப்பானை வைத்திருக்கிறான். தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது ஒண்ணும் புதுசு இல்லை. அதுதான் சொல்றேன், நீங்க நாம் படிக்கிறோம், அதிகாரத்துக்கு போனாலும் சாதியை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். வருது இல்ல, கிளாஸ்ல யாருமே வரல. லண்டன்ல போய் இன்னொன்னு சொல்லவா, அந்த கல்லூரியிலேயே லண்டன்ல போய் அமெரிக்கால போய் படிச்சுட்டு வந்த ஒரே பேராசிரியர் dr ambedkar மட்டும்தான். ஒருத்தர் அங்க கிடையாது. ஆனா கிளாஸ்ல படிக்க யாரும் மாணவர்கள் வரல. ஓயல் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தாங்க, சொல்லிக் கொடுக்குறாரு. அவரோட இங்கிலீஷ் பேசுற ஸ்டைல், பொருளாதாரத்தை அவர் விவரிக்கிற விதம், சர்வதேச அளவில் படித்து சர்வதேச அளவில் இருக்கிற பொருளாதார கண்ணோட்டத்தோடு சேர்ந்து அவர் கொடுக்குற பிரசன்டேஷனை பார்த்தா நாலஞ்சு பசங்க ஒவ்வொருத்தரா போய் சொல்லி சொல்லி, ஏய் இந்த கிளாஸ்ல பி ஆர் ambedkar ஒருத்தர் எடுக்கிறாரா கிளாஸ், என்னமா பேசுறாரு இங்கிலீஷ், என்ன நாலேஜ், என்ன மாதிரியான எக்கனாமிக்ஸ் சொல்றாரு, அப்படி புரியுதுடா, உலகம் மேத மாதிரி பேசுறாருன்னு சொல்லி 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 என்னாச்சு, இவர் ப்ரொஃபஸரா போனப்போ ஒரு காலேஜில் ஒருத்தன் கூட வராம இருந்த போது இவர் ஒரு வகுப்பில் எக்கனாமிக் பாடம் எடுக்கிறாருன்னு சொன்னா ஒட்டுமொத்த காலேஜும் தெரிஞ்சு வச்சுங்க. எக்கனாமிக்ஸ் மட்டும் இல்ல, வேற சப்ஜெக்ட் படிக்கிறவங்க கூட ambedkar பேசுறத பாக்குறதுக்காக அந்த அந்த வகுப்பறையில் கூடி நின்றார்கள் மாணவர்கள் மாத்தினார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவரா இருந்தார் பாத்தீங்களா. அது வந்தது, அது முடிஞ்சதா? அதோட மட்டும் தரப்புல இன்னொரு விஷயத்தை திருப்பி என்ன பண்றேன், பிளாஷ்பேக் பின்னால போறேன். இப்ப என்ன பண்ணுது, ஆறு வயசை தாண்டி அதுக்கு மேல படிக்க ஆரம்பிச்சிட்டார். படிச்சு என்ன ஆச்சு, இப்ப அவருக்கு ஒரு எட்டு பத்து வயசு இருக்கும். என்ன பண்றது, பள்ளிக்கூடம் லீவ் விட்டாங்க, கிராமத்துக்கு போறேன் இப்போ திரும்பவும். அப்ப சின்ன குழந்தையா இருக்காரு. இப்ப பள்ளிக்கூடம் இந்த மாதிரி ஆனுவல் லீவ் விட்டா குழந்தைங்களா உட்காந்துருக்காங்கல்ல, விட்டார். அவங்க அப்பா என்ன பண்றாரு, அவர் ஒரு நானூறு கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட ஒரு இடத்துல வேலை பார்க்குறாரு. ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டருக்கு வேலை பார்க்குறாரு. அங்க இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, குழந்தைகளுக்கு லெட்டர் எழுதுறாரு, இவருக்கும் அவங்க அண்ணனுக்கும். எப்பா நீங்க ரயில், இந்த ரயில் இருக்கு, நீங்க எக்ஸாம் முடிச்சுட்டு இந்த ரயில்ல கிளம்பி நீங்க வந்துருங்க, நான் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நிப்பேன், உங்களை நான் கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி எட்டு வயசு பத்து வயசு ஆன அம்பேத்கருக்கும் அவங்க அண்ணனுக்கும் ஒரு கடிதம் எழுதுறாரு. இவங்களுக்கு ஒரே சந்தோஷம், ரயில்ல போக போறோம், அந்த ரயில்ல போய் அங்க இறங்கினா அப்பா வந்து கூப்பிட்டு போற, சுற்றுலா போறோம்னு சொல்லி அண்ணன் தம்பி கிளம்பிட்டாங்க. கிளம்பி என்ன பண்ணாங்க, ரயிலுக்கு போயிட்டு ரயில அக்கா இங்க அக்கா எல்லாம் ரயில் ஏற்றி விட்டாங்க. ஸ்டேஷன்ல இறங்குனா ambedkar அவங்க அப்பா வந்து கூப்பிட்டு போறாரு. ஒரே மகிழ்ச்சி, ரயில்ல புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு போறாங்க, வசதியான குடும்பம் தானே, சும்மா ஜம்முன்னு ரயில்ல போய் இறங்குறாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இறங்குறதுக்கு முன்னால அவங்க அப்பா என்ன பண்றாரு, இன்னொரு லெட்டர் போட்டிருக்காரு. என்னது, முத நாள் போட்டாரு, ரெண்டாவது இன்னொரு லெட்டர் மறுநாள் போடுறாரு. தம்பிங்களா நீங்க வர வேண்டாம், எனக்கு வேலை இருக்கு, அதனால நீ இன்னொரு நாலு நாள் கழிச்சு வாங்கன்னு ஒரு லெட்டர் போடுறாரு. அந்த லெட்டர் இவங்ககிட்ட கிடைக்கல கிடைக்கல. இவங்க முதல் லெட்டர் வச்சு கிளம்பி போயிட்டாங்க. போய் என்னாச்சு, போய் இறங்கி ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நிக்கிறாங்க. என்னாச்சு, அவங்க அப்பா வரல. அவங்க அப்பா ஏன் வரல, ஏன் வரல அவங்க அப்பா வரலன்னா, அவங்க அப்பா தான் இன்னொரு லெட்டர் போட்டாரு, இப்ப வராதீங்கன்னு. அது பார்த்துருப்பாங்க நினைச்சா அந்த லெட்டர் குழந்தைங்களுக்கு கிடைக்காததுனால இவங்க ரெண்டு பேர் இறங்கிட்டாங்க. போய் ஸ்டேஷன்ல ஸ்டேஷன்ல பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துருக்காங்க. இந்த போச்சம்பள்ளியில ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி ஒரு பக்கத்துல ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி எல்லாம் இறங்கி போயிட்டாங்க. வெறிச்சோடு நிக்குது, வெறிச்சோடு நிக்குதா.
வெறிச்சோடி நின்ன உடனே எல்லாம் போயிட்டாங்க. ரெண்டு குழந்தைங்க மட்டும் உட்காந்துருக்கு. ஸ்டேஷன் மாஸ்டர் வெளியே வர்றாரு. அவர் நல்ல மனுஷன். ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து பாக்குறாரு. ambedkar எழுதுறாரு. ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு நல்ல மனுஷன் குழந்தைகளை கேட்கிறாரு, எப்பா ஏன்பா ரொம்ப நேரமா இருக்கீங்க, உங்களை யாரும் கூப்பிட வரலையான்னு. இல்ல எங்க அப்பா வரேன்னு சொன்னாரு, அவர் வரல. ஐயோ, அப்ப எந்த ஊருக்கு போகணும்னா ஏதோ ஒரு ஊரை சொல்றாங்க. அங்கிருந்து போறதுக்கு குதிரை வண்டியில தான் போகணும். குதிரை வண்டியில போகணும்னா ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு போகணும். அந்த குதிரை வண்டி தான் போக முடியாது, குதிரை வண்டியில தான் போகணும்னு சொன்ன உடனே என்ன பண்றாரு, குதிரை வண்டி போகணுமா, ஐயோ இங்கிருந்து எவ்வளவு தூரம் போகணுமே, குதிரை வண்டி காசெல்லாம் வச்சு காசெல்லாம் இருக்கு, எல்லாமே எங்க கிட்ட இருக்குன்னு சொன்னா டிப்டாப்பா இருக்காங்க பசங்க. சொல்றாரு ambedkar, அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் எங்ககிட்ட ரொம்ப ஆர்வமா பேசினாரு. பேசிட்டு அதுக்கப்புறம் எந்த ஊர் என்னன்னு எங்ககிட்ட கேட்டாரு. கேட்ட போது நாங்க சொல்லி இந்த ஊரு தான் மகர்னு சொன்ன உடனே அவர் முகமே மாறி போச்சு. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு பார்ப்பனர், ஒரு பிராமின். அவரு அவர் என்ன நினைச்சாரு, நாங்க டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணி நல்லா இருக்கிறத பார்த்த உடனே எங்களையே அவர் பிராமின் நினைச்சிட்டாரு. குழந்தைகளை கஷ்டப்படுறீங்க எந்த ஊருக்கு கேட்ட உடனே அவர் என்ன ஆயிடுச்சு, நாங்க வந்து மகர்னு சொன்ன உடனே ஒரு நல்ல மனிதன், ஒரு நாள் நல்லா தெரிஞ்சுங்க, மனிதர்கள் நல்லவங்க தான், ஆனா ரொம்ப நல்லவரா இருப்பாங்க. பாத்தீங்கன்னா மாட்டுக்கு தண்ணி வைப்பாங்க, ஐயோ பாவம் காக்கா உயிரோட பா காக்காவுக்கு தண்ணி வைப்பாங்க, சோறு வைப்பா, காக்கா வச்சு தான் சோறு சாப்பிடுவாங்க, கண்ணுக்குட்டி பார்த்துப்பாங்க, யாராவது வந்தாங்கன்னா கொடுப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. ஆனா ஜாதின்னு ஒண்ணு வந்துச்சுன்னு வச்சுங்க, எங்கிருந்தோ ஊர் பேர் தெரியாதவர் நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னா என்ன மேட்ரு ஒண்ணு, எங்கிருந்தோ ஊர் பேர் தெரியாத ஒருத்தர் வந்தாருன்னு வச்சுங்களேன், வீட்டு திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க, வீட்டுல யாருன்னே தெரியாது, வாங்க வாங்க உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க, உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு போவாங்களா. அதுக்குதான் திண்ணை கட்டி வாழ்ந்த நாம் சமூகம். திண்ணை எந்த நாட்டில் இருந்தது, எங்கோ வழிபோக்கரா போல இருந்து ஓய்வு எடுக்கலாம், அதற்காக எல்லாம் நல்லா செய்வாங்க. ஆனா எங்கோ யாரோ தெரியாத வெளியூர்கார வந்தாருன்னா திண்ணையில உட்கார வச்சு தண்ணி கொடுப்பாங்க. தான் ஊர்ல வாழ்ற ஒரு தாழ்த்தப்பட்டவர் அந்த திண்ணையில உட்கார்ந்தாருன்னா மகனை கும்மா குத்து ஊத்துவாங்க. உண்டா உண்டாது. அப்ப சாதி ஒரு நல்ல மனிதனா இருக்கிறான், மனிதாபிமானா இருக்கிறான். ஆனா சாதி ஒண்ணு வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த நல்ல மனிதன் வில்லனா மாறிடுறான். அனைத்து உயிர்களுக்கும் நன்மை செய்கிறாரு, பசு மேல அவ்வளவு பிரியமா இருப்பாரு, உயிரினங்க மேல அன்பா இருப்பாரு. ஆனால் சாதின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அவர் விட்டு கொடுக்க மாட்டாரு. இந்த பாக்கியராஜ் படம் ஒண்ணு பார்த்திருப்பீங்க, இது நம்ம ஆளுங்க படம் எத்தனை பேர் பார்த்திருக்கிறீங்க? பார்த்திருப்பீங்கல்ல. அதுல ஒரு சீன் ரொம்ப சீ சூப்பரா இருக்கும். அதுல ஒரு ஐயர் வருவார். என்னன்னா அந்த ஐயர் ரொம்ப நல்லவர், பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் உதவி செய்வார், எல்லாருக்கும் நன்மை செய்வார். அதுல என்ன ஆகும்னா தலித் மக்கள் குடிசி எரிஞ்சு சாம்பல் ஆயிடும், தீக்கரை ஆயிடும் ஏதோ சம்பவத்துல. ஆன உடனே அந்த மக்கள் எல்லாம் கும்பலா போய், ஐயரே சாமி எங்க வீடெல்லாம் போயிடுச்சு, நீங்க தான் கட்டி கொடுக்கணும்னு சொன்னோன்னா அவர் என்ன பண்ணீங்க, ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் கட்டி கொடுக்குறேன், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. அவ்வளவு நல்ல மனிதர், அவ்வளவு உதவி செய்யதான் சொல்லுவார், நான் கட்டி கொடுக்குறேன், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லாம் சொல்றேன். எல்லாம் மகிழ்ச்சியான உடனே அவர் என்ன பண்றாரு, மேல ஒரு துண்டு போட்டிருப்பார், பூணூல் போட்டு ஒரு ஒரு உடம்பு போட்டிருப்பார், மேல ஒரு துண்டு போட்டிருப்பாரு. அந்த அவ்வளவு நல்ல மனிதர், நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் எல்லாம் சொன்னதுக்கு பிற்பாடு அந்த துண்டு என்ன ஆகும், காத்துல பறந்து கீழே விழுந்துரும். கீழே விழுந்த உடனே அந்த மக்கள் வந்தாங்கல்ல, தலித் மக்கள், அதுல ஒரு சின்ன பையன், ஒரு குழந்தை, ஒரு ஏழு வயசு அஞ்சு வயசு தான் இருக்கும். அந்த குழந்தை என்ன பண்ணும், தப்பாலாம் ஒண்ணும் பண்ணாது. கீழே விழுந்த அந்த சால்வியை அப்படி தொட்டு, அந்த துண்டை தொட்டு எடுத்து மரியாதையா போய் இந்தாங்க சாமின்னு கொடுத்த உடனே அவர் முகமே மாறிடும்.
தலித் மக்கள் குடிசையை கட்டி கொடுக்குறேன்னு ஒரு நிமிஷத்துக்கு முன்னால சொன்ன அவரு, அந்த தலித் குழந்தை தன் சால்வை தொட்டதனால தீட்டாயிடுச்சுன்னு சொன்னு அந்த சால்வையை எனக்கு வேணாம், நீ கொண்டு போ அப்படின்ட்டு போவா. இதுதான் சாதி உணர்வு. எவ்வளவு சிறந்த மனிதராக இருந்தாலும் நீங்கள் சாதிய கண்ணோட்டத்தில் அவர்கள் தலித் மக்களிடம் எப்படி நினைக்கிறாங்க, தலித் மக்களை பத்தியான அவங்க கண்ணோட்டம் என்னங்கிறத பொறுத்து தான் ஒருவர் நல்லவரா இல்லவராங்கிறத சமூகத்தில் சொல்ல முடியும். அப்படி ஒரு சம்பவம் அன்னைக்கு நடக்குது. அப்புறம் பாக்குறாரு, அந்த அவர் போயிட்டாரு. பசங்க ரொம்ப நேரம் உட்கார்ந்த உடனே அவருக்கு பரிதாபம் ஆயிடுச்சு. பரிதாபமான உடனே திருப்பி வராரு ஸ்டேஷன் மாஸ்டர். சரி நீங்க இப்போ அந்த குதிரை வண்டி இருக்குது, அந்த குதிரை வண்டியில் நான் உங்களுக்கு பேசி விடுறேன், அதில் நீ போயிடுங்கன்னு சொன்ன போது போறாரு வெளியில. குதிரை ஓட்டியை போய் பாக்குறாரு. அந்த குதிரை ஓட்டியை கூப்பிடுறாரு. ஏப்பா இந்த பசங்க வந்திருக்கிறாங்க என்னன்னு கேட்ட உடனே இவங்களை கொண்டு போய் விட்டு காசு விட்டுறேன்னு சொன்ன உடனே யார் என்னன்னு குதிரை ஓட்டி விசாரிக்கிறான். இவர் ஸ்டேஷன் மாஸ்டர் படிச்சவர், அந்த குதிரை ஓட்டி காசு கிடையாது, படிப்பறிவு இல்லாதவர். அவர் கேட்கிறார். கேட்டவொடனே அவர் என்ன சொல்றாரு, இவங்களுக்கு நான் வண்டி ஓட்ட மாட்டேன், இவர்களுக்கு நான் வண்டி ஓட்ட முடியாதுன்னு சொல்லிடுறாரு. ஏன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு நான் குதிரை வண்டி ஓட்ட மாட்டேன்னு அவர் சொல்லிடுறாரு. ரொம்ப நேரம் பேச்சுவார்த்தை நடக்குது. கடைசியில் அந்த குதிரை ஓட்டி ஒரு விஷயத்துக்கு ஒத்துக்கிறாரு. எதுக்கு தெரியுமா ஒத்துக்கிறாரு? சரி, குதிரையை ஓட்டிறதுக்கு அந்த பசங்க குதிரை வண்டியில உட்காந்துக்கிட்டான், ஆனா நான் உட்காந்து ஓட்ட மாட்டேன், நான் கூட தான் நடந்து வருவேங்கிறார். எங்க இருபது மைல் முப்பது மைல் நடந்து போ போனோம் குதிரை வண்டியில, நான் நடந்து கூட வருவேனே தவிர இவங்களுக்கு குதிரை ஓட்ட மாட்டேன்னு சொல்றாரு. பாத்தீங்களா? இதற்குள் சாதி உணர்வு இருக்கு. இந்த குதிரை ஓட்டி சம்பவம் இங்க நடக்கல. அப்படி என்ன பண்றேன், இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுக்கு வரேன். நாற்பத்தி மூணுல என்ன ஆகுது, தலைவர் ambedkar முப்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுக்கு வரேன். தலைவர் ambedkar இப்ப வெள்ளக்கார அரசாங்கத்துல மிகப்பெரிய அதிகாரியா இருக்கிறார். மிகப்பெரிய அதிகாரி இருக்கிறாரு. அந்த மாவட்டத்திலே அவர் தான் பெரியவர். அவர் வந்தாருன்னா வெள்ளக்கார கவர்னர்ல இருந்து எல்லாருக்கும் சொல்லிட்டு அடிப்பாங்க. அவ்வளவு பெரிய பவர்ஃபுல் போஸ்ட். அப்ப என்ன பண்றாரு, ரயில்ல இந்த பக்கம் போறாரு. எங்க ரயில்ல இந்த பக்கம் சேலம் போற ரயில்ல கோயம்புத்தூர் வழியா போறாருன்னு வச்சுங்க. அந்த மாதிரி ஒரு ஊருக்கு கோயம்புத்தூர் வழியா போறாரு. போகும்போது நம்ம ஊர்க்கார மக்கள் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி அந்த ஊர்ல இந்த பக்கமா போகும்போது இந்த மாதிரி தலைவர் ambedkar வந்து அந்த பக்கம் போறாராம், போறவரை நம்ம மொரப்பூர்ல இறக்கி நம்ம ஊர்ல அவர் கொஞ்சம் ஒரு ஒரு உபசரிப்பு பண்ணி அனுப்பலாமேன்னு விருப்பப்பட்டு அந்த மக்கள் உள்ளவெல்லாம் போய் ambedkar சொல்றாங்க, தலைவரே நீங்க இறங்கி எங்க ஊருக்கு வந்துட்டு போங்கன்னு சொல்லிப்போது மக்களோட அன்பை தட்ட முடியாம என்ன பண்றாரு, தலைவர் இறங்குறார், ambedkar இறங்குறார், ரயில்வே ஸ்டேஷன் விட்டு இறங்குறாரு. இறங்கி டிப்டாப் எப்ப கோட் சூட் போட்டு தான் இருப்பாரு. வெள்ளக்காரர் வர வெளியே வரும்போது போலீஸ்காரெல்லாம் சொல்லிட்டு அடிக்கிறாங்க, எல்லாம் வராங்க, எல்லாம் அலறி ஓடுது, பெரிய அதிகாரி வராரு அப்படின்னு சொல்லி வெள்ளக்கார அதிகாரிலாம் ஓடுறான். ஸ்டேஷன் வாசல்ல வராங்க. அந்த ஸ்டேஷன்ல இருந்து நம்ம மக்கள் குடியிருப்பு பகுதி போறதுக்கு ஒரு குதிரை வண்டியில தான் போனோம், குதிரை வண்டிக்கு தான் போனோம். இப்ப என்ன பண்றாங்க, அந்த மக்கள் ஓடி போய், ஓ எங்க தலைவர் வந்திருக்கிறாரு குதிரை வண்டி கொடுன்னு சொன்னா கொடுக்க முடியாதுங்கிறான். எப்போ ஆறு வயசு எட்டு வயசுல பள்ளிக்கூடத்துல இருந்து குழந்தை ரயில்வே ஸ்டேஷன் குழந்தை குதிரை ஓட்ட போகும்போது முடியாதுன்னு சொன்னான் பாத்தீங்களா, அவன் பையனை அற்பப்படுத்துறது இவன்.
இந்த ஸ்டேஷன்ல இருக்கு. இவன் என்ன சொல்றான், குதிரை ஓட்ட முடியாதுங்கிறான். யோ, அவர் எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு காசு கொடுத்தாலும் சரி, நான் அவருக்கு குதிரை ஓட்ட முடியும், குதிரை வண்டி நான் ஓட்ட முடியாதுன்னு மறுக்கிறான். வறுமையில் இருக்கிற ஒரு குதிரை ஓட்டி தெரிஞ்சு வச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க இந்த மக்கள். என்ன போடுறாங்கன்னா, சரிப்பா நீ குதிரை வண்டி மட்டும் நாங்க ஓட்டிக்கிறோம்னு சொன்னதுக்கு பிற்பாடு தலைவர் ambedkar என்ன சொல்றாரு, குதிரை வண்டியில வேணாம் நடந்து போலான்னு சொல்றாரு. நீங்க நடந்தா எங்களுக்கு மரியாதை கிடையாது, நீங்க குதிரை வண்டியில தான் வரணும்னு சொல்லிட்டு அந்த குதிரை வண்டியை ஓட்டிக்கிட்ட அந்த ஆளுக்கிட்ட குதிரை வண்டியை மட்டும் வாங்கிக்கிட்டு தலைவர் ambedkar அதுல உட்கார வச்சு கூட்டு போறாங்க. இந்த குதிரை வண்டி ஓட்டி பழக்கம் இல்லாத நம்மால் ஒருத்தர் என்ன பண்றாரு, அது ஓட்டி கொண்டு போய் பாலத்தை அடிச்சு அன்னைக்கு ambedkar பொழைத்தது பெரிய தூக்கி வீசப்பட்டார் ambedkar. அவர் காலில் இருந்து முறிஞ்சு போச்சு. அப்ப எழுதுறார் ambedkar, என்ன எழுதுறார் தெரியுமா? என் மக்களின் அறியாமையால் நான் சொன்னாலும் கேட்காம என்னை கொண்டு விபத்துல பண்ணிட்டாங்க. அப்படி எழுதுற இன்னொன்னு எழுதுறார், கடைசியா எழுதுறார், இந்த இந்திய ஜாதி சமூக அமைப்பில் ஒரு பாரிஸ்டரை விடவும் எழுத படிக்க தெரியாத கூலியா இருக்கிற ஒரு ஜாதி இந்த குதிரை ஓட்டி தான் உயர்வானனாக சமூகமாக இருக்கிறதுன்னு ஒரு கட்டுரை எழுதி முடிக்கிறார் ambedkar. இந்த மாறல காட்சி.